சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. எதற்காக கவலைப்படுகிறார்கள்? நகைக்காக, பணத்துக்காக, பொருளுக்காக, உடைக்காக. நீங்க எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்க? இப்ப அதுக்காக தான் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. உடைக்காக நீங்கள் கவலைப்படுகிற இயேசு சொன்னார் பாருங்க, எல்லாரும் சொல்லுங்க, உடைக்காகவும் நீங்கள் கவலைப்படுகிறது என்ன அப்படின்னா, சாதாரண உடைக்காக மாத்திரம் இல்லை, it is a material things, பொருளுக்காக, சின்ன இந்த பொருளுக்காக, சின்ன இல்ல பெருசுதான், பொருளுக்காக நீங்கள் என்ன பண்ணி கொண்டிருக்கிற, கஷ்டப்பட்டு கொண்டிருக்கீங்க. காட்டு புஷ்பங்கள் எப்படி வளர்ந்தது என்று கவனித்து பாருங்கள், அவைகள் உழைக்கிறதும் இல்லை, நூற்கிறதும் இல்லை.
நூற்கிறதும்
அடுத்த வார்த்தை படிங்க.
என்றாலும் சாலமோன்
என்றாலும் சாலோமோன் முதலாய்
தன் சர்வ மகிமையிலும் அவைகளில் ஒன்றை போலாகிலும்
தன் சர்வ மகிமையிலும் அவைகளை ஒன்றை போகா போலாகிலும் ம் ஆ ஆ அடுத்த வசனம்.
உடுத்தியிருந்ததில்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அற்ப விசுவாசிகளே,
இவன் நம்மளுக்கு சூப்பராக பேர் வச்சிருக்காரு. யாரு எதெல்லாம் கவலைப்படுறாங்களோ அவங்களுக்கு சூப்பர் நேம். என்ன name? It is a title comes to you. இது எப்படி வேணுமோ அது நீங்கள் எடுத்துக்கலாம். அவங்களுக்கு டைட்டில் என்னன்னா அற்ப ஆ சூப்பர் பேர். அப்படின்னா அந்த அர்த்தம் நிறைய பேருக்கே தெரியாது. அற்ப விசுவாசிகள் என்னன்னு தெரியல, ஏதோ திட்டர் பொழுது ஆண்டவரு அப்படின்ற. அற்ப விசுவாசின்னா எதுக்குமே நம்பாத இருக்கிற நீயே அற்ப விசுவாசிகளே, இன்றைக்கு இருந்து நாளைக்கு அடுப்பிலே போடப்படும் காட்டு புல்லுக்கு தேவன் இவ்விதமாய் உடுத்துவார் என்றால் உங்களுக்கு உடுத்துவிப்பது அதிக நிச்சயம் அல்லவா? கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. இந்த இந்த காட்டு புஷ்பங்களை பாருங்க, இன்னைக்கு இருந்து நாளைக்கு வந்து செத்து போகிற அதுக்கே ஆண்டவர் அவ்வளவு ஒரு மகிமை கொடுத்து பச்சை பசேலன்னு வச்சிருக்காருன்னு சொன்னா உன்னை என்னையும் ஆண்டவர் போஷிப்பதே அதிக நிச்சயம் அல்லவா? முப்பத்தி ஒன்று.
ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள்.
ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று டெய்லி காலைல எழுந்த உடனே தான் பிரச்சனை பிரச்சனை என்னப்பா, காலைல தோசையா இட்லியா பொங்கலா, மதியம் என்ன குழம்பா, நைட்டுக்கு என்ன, இதே பேச்சு, இதே ரொட்டீனாக போயிட்டே இருக்கும். என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம், இது என்ன வாங்கலாம், என்ன சாப்பாடு செய்யலாம். வேதம் சொல்லுகிறது, என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று என்ன பண்ணாதீங்க, கவலைப்படாத. பக்கத்தில் பஸ் சொல்லுங்க, கவலைப்படாதீர்கள். ஹல்லேலூயா. ஆண்டவர் பாருங்க எவ்வளவு அழகாய் சொல்றாரு, கவலைப்படாதிருங்கள். ஆமென். ஆமா, கவலைப்படாம இருந்தால் எல்லாம் வீட்லயே வந்து வடை பாயசத்தோடு வந்து குத்துட்டு போவார். ஆண்டவர் பரலோகத்திலேருந்து வரும் வருவாருங்க, வருவார். நீ ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து பார், கர்த்தர் நிச்சயமா கர்த்தர் உன்னை பராமரிக்கிறாரா போஷிக்கிறாரா இல்லையான்றதை நீ ஆண்டவரை நீ பரிசோதித்து பார். ஹல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமா செய்வார்.
ஆ, அடுத்த வார்த்தை.
இவைகளையெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள்.
இவங்க தான் ஓடுறாங்க, ஓடு ஓடு ஓடு. அஞ்ஞானிகள், ஆண்டவரை அறியாதவர்கள், ஞானம் இல்லாதவர்கள், இவர்கள் தேடி ஓடு. இவைகள்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று பரமபிதா God knows everything, whatever maybe you want.
அறிந்திருக்கிறார்.
உனக்கு என்ன தேவை என்பதை கர்த்தர் என்ன செய்திருக்கிறாரா? அறிந்து வைத்திருக்கிறார். யார் அறிந்து வைத்திருக்கிறார்? பரமபிதா அறிந்து வைத்திருக்கிறார். யார் அவரு? ஆமா, அவர் அறிந்து வைத்திருக்கிறார். அப்போ உன்னை பராமரிப்பாரா, பராமரிக்க மாட்டாரா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்த வார்த்தை இப்பதான் சொல்ற, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் எல்லாவற்றையும் ஆண்டவர் உனக்கு என்ன பண்ணுவாரா?
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது
கொடு கொடுப்பார். ஒரு பாடல், ஒரு அருமையான பாடல் உண்டு. காக்கைகளை கவனித்து பாருங்க, மற்ற பறவைகளை கவனித்து பாருங்க, அவை விதைக்கிறதும் இல்லை, அவை அறுக்கிறதும் இல்லை, பரமபிதா போஷிக்கிறார். எங்க பரமபிதா போஷிக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம வேலை செய்யணுங்க, செய்யக்கூடாம இல்லைன்னு சொல்ல. ஆனா நம்மளை போஷிக்கிறது ரொம்ப பேர்டன் எடுத்துக்கூடாது. என்னை யார் போஷிக்கிறது, என்னை யார் கரை சே, உன்னை யார் கரை சேர்க்கிறது? அதான் நீச்சல் அடிக்க கற்றுக் கொடுத்தல, அடிச்சுன்னு போ. இன்னும் உட்காந்து அடிச்சுனே இருப்பியா கியா கியான்ட்டு? உனக்கு ஆண்டவர் நீச்சல் அடிக்க கற்றுக் கொடுத்தா அடி, நல்லா அடி, நல்லா வேகமாக அடித்து நம்ம என்ன பண்ணுமா? நீச்சல் அடித்து மேலே வா. என்னை யார் கரை சேர்ப்பார்கள்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நேரத்தில், கர்த்தர் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த நாட்களில் நீங்க என்ன செய்யணுமா? பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது எல்லாம் உங்களுக்கு என்ன பண்ண கொடுக்கப்படும். பராமரிக்கிற தேவன். நீ நினைத்து கொண்டிருக்கிற ஆண்டவர் நம்மளை அப்படியே அப்படியே ஓட்டாண்டியா ஓட விட்டுறாரு போல தெரியுது. நம்ம எல்லாரும் நம்ம இப்படிதான் இருப்போம். நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் நான் காணவில்லை. நீ அதிகமா யோசிக்கிறீங்க, என்னன்னு நம்ம ஆண்டவரால் செய்ய முடியுமா, நம்ம ஆண்டவரால் கொடுக்க முடியுமா, ஆண்டவரால் பண்ண முடியுமா? கர்த்தரால் நினைச்ச எதையுமே ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணுவாரு? கொடுக்கிற ஒரு தேவனா இருக்கிறார். ஆதியாகமத்து புஸ்தகம் ஐம்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை படிங்க. ஐம்பது பதினொன்று.
ஆத்தாத்தின் களத்திலே துக்கம் கொண்டாடுகிறதை அத்தேசத்தின் குடிகளாகிய கானானியர் கண்டு, இது எகிப்தியருக்கு பெரிய துக்கம் கொண்டாடல் என்றார்கள்.
ம் ம்
அதனால் யோர்தானுக்கு அப்பால் இருக்கிற இந்த ஸ்தலத்திற்கு ஆபேல் மிஸ்ராயிம் என்னும் பேர் உண்டாயிற்று.
இங்கே ஒரு பார்க்கிறோம், பொருளாதார வறுமை, ஆவிக்குரிய வறுமை. இங்க வந்த உடனே பெரிய துக்கமா, ஆத்தாத்தின் களத்திலே துக்கம் கொண்டாடுகிற தேசத்தின் குடிகளாகிய கானானியர் என்ன பண்றாங்க? கண்டு எகிப்தியருக்கு பெரிய துக்கம் கொண்டாடல் என்றார்கள். இன்னைக்கு இப்படிதான் பெரிய துக்கம் இருக்கிறதுலே பெரிய துக்கம். இப்போ உங்களை கேளுங்களேன், என்ன துக்கம்னு சொல்லுங்க, கேளுங்களேன், பக்கத்தில் கேளுங்க, உங்களுக்கு என்னங்க பிரச்சனைன்னு கேளுங்களேன், கேளுங்க.
அவங்க சொல்லுவாங்க, எங்க எங்களுக்கு எதுவுமே பிரச்சனை இல்லைங்க, இதோ நின்று நின்று பேசிங்கிறார் பத்தியா, இந்த ஒயிட் அண்ட் ஒயிட்ல இவரு தான் பிரச்சனை அப்படின்னு. யாரு உங்களுக்கு என்ன பிரச்சனை? பண பிரச்சனை. ஆ, பெரிய துக்கமா? ஆ, துக்கத்திலே என்ன துக்கம்? எல்லாரும் சொல்லுங்க, துக்கத்திலே என்ன துக்கம்? பெரிய துக்கம். அங்க வேதம் வாசிக்கும் பெரிய துக்கமா? கொஞ்சம் நெஞ்ச துக்கம் கிடையாதுங்க இவங்களுக்கு. ஆமென். இருபத்தோராம் வசனம் படிங்க, ஐம்பது இருபத்தொன்னு.
ஆதலால் பயப்படாதிருங்கள், நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும்.
ம் ம் இப்பதான் சொல்றாரு. ஏன் இந்த வார்த்தை சொல்றாருனாக்கா, முதல்ல அங்கே பார்க்கும் பொழுது நாம் வேதத்தில் வாசிச்சோம், அந்த துக்கம் பெரிய துக்கமா இருந்தது. இப்ப சொல்றாரு, பயப்படாத. பக்கத்துல சொல்லுங்க, பயப்படாதிருங்கள், நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன் என்று அவர்களுக்கு ஆறுதல். இன்னைக்கு ஆறுதல் சொல்றதுக்கு தான் யாரும் இல்லை. நீ யாரும் இல்லை, ஆறுதல் சொல்றதுக்கு தான் ஆள் இல்லை. மற்றது எல்லாத்துக்கும் ஆள் இருக்கிறாங்க. கோல் சொல்றதுக்கு ஆள் இருக்கிறாங்க, சண்டை போடுறதுக்கு ஆள் இருக்கிறாங்க, வெட்டியை பேசுறதுக்கு ஆள் இருக்கிறாங்க, மூட்டி விடுறதுக்கு ஆள் இருக்கிறாங்க, பொறாமப்படுறதுக்கு ஆள் இருக்கிறாங்க, எரிச்சல் படுறதுக்கு ஆள் இருக்கிறாங்க. எல்லாத்தையும் சொல்றதுக்கு வாட்ஸ்அப்பை விட இப்போ அதிகமாக வாய் வாய் வாட்ஸ்அப் அதிகமாக இருக்குது. வாட்ஸ்அப் விட அதிகமாக வாய், இதெல்லாம் கரெக்டாக இருக்கிறாங்க. ஆனால் ஆறுதல் சொல்றதுக்கு பாருங்க, யாராவது இருக்கிறாங்களா? இல்லை. ஆமீன் சொல்லுங்க. என்ன துக்கமா? பெரிய துக்கம். இந்த துக்கத்திலிருந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு யார் இருக்கிறாங்க? பக்கத்துல சொல்லுங்க, கர்த்தர் உங்களுக்கு ஆறுதல். ஆமா, அவர் ஆறுதலா இருந்து என்ன பண்ண போறாரு? கர்த்தர் ஒருவரே உங்களுக்கு ஆறுதலா இருக்கிறார். சத்தமா சொல்லுங்க, கர்த்தர் ஒருவரே உங்களுக்கு. ஆ, இன்னைக்கு எத்தனை பேர் உடைந்து போய் வந்திருக்கிறீங்கன்னு தெரியல. கர்த்தர் யாரோ ஒருவருக்கு பேசி கொண்டிருக்கிறார். கர்த்தர் யாரோ ஒருவருக்கு பேசி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தான் பேசுறாருங்க சகோதரி, பிரதர், ஐயா, அம்மா, உங்களுக்கு தான் பேசுறார். உடைந்து போய் நொறுங்கி போய் பராமரிப்பற்று வந்திருக்கிறீங்களே, உங்களுக்கு தான் ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் நம்பி வாழ்க்கையை ஏமாந்து போய் வந்திருக்கிறீங்க, உங்களை நம்பி தான் ஆண்டவர், உங்களுக்கு உங்களோடு தான் ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். உங்களுக்காக தான் பேசி கொண்டிருக்கிறார், உங்களோடு தான் பேசி கொண்டிருக்கிறார், உங்களுக்கு ஆறுதல் சொல்ல பேசி கொண்டிருக்கிறார். நல்லா கவனிங்க, வே வேற எதுவும் இல்லை. என்ன பண்றாரா? ஆறுதல் சொல்ல பேசி கொண்டிருக்கிறார். நம்ம பாருங்களேன், ஆறுதலின் தெய்வமே, சாவுக்கு பாடுற பாட்டு பாஸ்டர் இது. நான் இன்னைக்கு காலையில் என்னன்னே தெரியல, நான் காலையில் காலையில் எழுந்த உடனே ஒரு பாட்டு வந்தது. என்ன பாட்டுனா, பரலோகமே என் சொந்தமே என்று கான் காடு காலத்து கிடையாது, பரலோகமே. ஆக்சுவலாக அந்த சபையில் பாட வேண்டியது. நம்ம எங்கே பாடினு இருக்கிறோம், அதை சாவு பாட்டாக மாற்றிடுறோம். ஆனால் அது எங்கே பாடணும்? எங்கே பாடணும்னா ஆராதனை நேரத்தில் பாடணும். ஏன்னா பரலோகம் என்னுடைய சொந்தம், இந்த பூமி எனக்கு சொந்தம் இல்லை. எதுதான் சொந்தம்? பரலோகம் தான் சொந்தம். நமக்கு சொந்தம் எதுதான்?
ஆமா, நாம் இந்த பூமிக்காக அழுதுன்னு இருக்கிறோம், இதுக்காக அழுது கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, அந்த பரலோகத்துக்கு நான் எப்போ வருவேன் ஆண்டவரே? அடுத்த அடி சொல்லப்படுது, அடுத்த அடி ஸ்டான்ஸ் போடுங்க, வருத்தம். அடுத்த அடி, சிலுவையில் அறையுண்டேன் இனி நான் அல்ல, அவர் மகிமை எனது லட்சியம். அடுத்த ஸ்டான்ஸ் போடுங்க. இயேசிய நம்பிக்கையாம் இந்த பூமியும், எல்லாரும் சொல்லுங்க, இந்த பூமியும் சொந்தம் அல்ல, பரிசுத்த சிந்தையுடன் இயேசுவை பின்பற்றுவேன். அப்போ என் நம்பிக்கை ஓட்டத்தை ஜெயமுடன் நானும் ஓடிட விசுவாச பாதையில் நான் சோராது ஓடிடுவேன். எத்தனை பேருக்கு அந்த வாஞ்சை இருக்குது, நான் பரலோகத்துக்கு போவேன்? ஆமென், ஹல்லேலூயா. மிகப்பெரிய ஒரு பாக்கியங்க அது, மிகப்பெரிய ஒரு பாக்கியம். என்னுடைய என்னுடைய லட்சியமே பரலோக ராஜ்யத்தில் நான் சென்றடைய வேண்டும், அவரை நான் பார்க்க வேண்டும், அவரை நான் தரிசிக்க வேண்டும். ஒரு நாள் சத்தம் வரும், அழைப்பின் சத்தம் கேட்டு நான் என்ன செய்வேன்? ஆயத்தமாகி இந்த நாட்களும் நெருங்குதே, வாஞ்சையும் நம்மை சுற்றி நெருக்கி கொண்டிருக்கிற காரியத்தை தான் பார்த்துக்கணும். பிரதர், சிஸ்டர், நீ பார்த்து கொண்டிருக்கிற அந்த உலக வாழ்க்கை, நான் சொல்றேன் நல்லா கேட்டுக்கோ. உலக வாழ்க்கை நீ பார்த்து கொண்டு பார்த்து கொண்டு உடைஞ்சு போய் கவலைப்பட்டு கிடக்கிற. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இதுல வாழ்க்கை மேல வாழ்க்கை. ஆமென். இதுல பராமரிப்பு, நீ மேல வந்தினா, பரலோக ராஜ்யத்துல என்னோட கூட வந்தினா என்றென்றைக்கும் வருத்தம் இல்லை, கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, பசி இல்லை, துன்மை இல்லை, சண்டை இல்லை, சொந்தக்கார பந்தக்கார ஒருத்தரும் கிடையாது. நானே உனக்கு சொந்தம், நானே உன்னை பராமரிப்பேன், நானே எல்லாத்தையும் பார்த்துப்பேன். வெளிப்படுத்தும் விசேஷத்தில் அதான் சொல்லப்படுகிறது. நான் கண்ணீர், ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் வாசிப்போம். வெளிப்படுத்தல் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், வேகமா படிங்க சகோதரி.
சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர் இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் புதிதாக்குகிறேன் என்றார்.
சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற கர்த்தர், இதோ இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். ஆ ம்
பின்னும் அவர் இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள்.
அப்ப சொல்றாரு, நான் சகலத்தை என்னாக்குகிறேன், புதிதாக்குகிறேன் என்று சொன்னார். நாலாம் வசனம் படிங்க சகோதரி. அவளுடைய நல்லா கவனிங்க, இந்த வசனம் தான் நம்மை பராமரிக்கிற கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது.
அவர்களுடைய கண்ணீர் யாவையும்
பிரதர், சிஸ்டர், சகோதரனே, சகோதரி, நல்லா கவனிங்க. அவருடைய கண்ணீர் யாவையும் தேவன், எல்லாரும் சொல்லுங்க, கர்த்தர் என்னுடைய கண்ணீரை துடைப்பார்.
துடைப்பார்.
இனி என்ன இல்ல?
மரணம்
எல்லாரும் சொல்லுங்க, இனி மரணம் இல்லை, துக்கம் இல்லை, அலறதில்லை, வருத்தம் இல்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயின. ஆமென். பழச நினைச்சு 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 ரொம்ப கவலைப்பட்டு இருக்காத. பக்கத்துல சொல், பழச நினைக்காத, தோ தோ வருது, புதுசு வருது, தீபாவளி வருது, புது ட்ரெஸ் வருதுன்னு சொல்றேன்ல, அது மாதிரி புதுசு வருது. ஆமென். பழையவைகள் எல்லாம் என்ன ஆயிடுச்சு? ஒழிஞ்சு போச்சு. இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி நீங்க ஜெபம் பண்ண போறீங்க. கர்த்தர் உங்களை எப்படி பராமரிக்கிறான்னு பாருங்க. கர்த்தர் உங்களை தேற்றுறாருன்னு பாருங்க. இந்த வார்த்தை நான் திரும்ப சொல்றேன், ஆவியில உணர்ந்து சொல்லுங்க. கண்ணீர் யாவை, எல்லாரும் சொல்லுங்க, கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பான். இந்த கண்ணீர் கொஞ்சம் ஸ்பெஷல் பாஸ்டர், உங்களுக்கு தெரியாதுன்ட்டு வேகமா அழுவலாம். எல்லா கண்ணீரையும் ஆண்டவர் பார்க்கிறாரு. கடன் என்கிற கண்ணீர், வியாதி என்கிற கண்ணீர், போராட்டம் என்கிற கண்ணீர், குடும்ப பிரச்சனை என்கிற கண்ணீர், எல்லா கண்ணீர் ஒன்னு ரெண்டு கிடையாது. உன் கண்ணீர் யாவையும் சொல்லிட்டார், எல்லாமே அடங்கி போச்சு. எல்லா கண்ணீர். ஆமென் சொல்லுங்க. இந்த கண்ணீர், அந்த கண்ணீர், இந்த எல்லா கண்ணீரையும் கர்த்தர் பார்க்கிறார். இன்னைக்கு கூட அழுதுட்டு வந்தல, இன்னைக்கு கூட நீ துக்கமுகமா வந்தல, இன்னைக்கு கூட யார் என்னை தேற்றுவார் வந்தல, கண்ணீர் யாவையும் துடைப்பார். இனி என்ன இல்லை, இதை சொல்லுங்க, இனி மரணம் இல்லை. சத்தமா தான் சொல்லுங்களேன், எல்லாம் நேரம் உட்காருங்க. மரணம் இல்லை, துக்கம் இல்லை, அலறுதல் இல்லை, வருத்தம் இல்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயின. அடுத்த வசனம் தான் சொல்லப்படுகிறது இருபத்தி ஒன்னு ஐந்துல, சகலத்தையும் நான் புதிதாக்குகிறேன். இன்னைக்கு ஆண்டவர் எல்லாவற்றையும் கர்த்தர் புதிதாக்குகிற ஒரு தேவனா இருக்கிறார். ஆமென். ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம்.
பர்சிலா எண்பது வயது சென்ற கிழவனாயிருந்தான்.
பர்சிலா ம்
ராஜா மக்னாயிமிலே தங்கியிருக்கும் மட்டும் அவனை பராமரித்து வந்தான். அவன் மகா பெரிய மனுஷனாயிருந்தான்.
பாத்தியா, ஏதோ பெரிய சப்ஜெக்ட், நான் சுருக்கமா சொல்றேன். தாவீது பர்சிலா எண்பது வயது சென்ற கிழவன் வந்தார். ராஜா மக்னாமிலே தங்கியிருக்கும் மட்டும் அவனை பராமரித்து வந்தார். அவன் மிகப்பெரிய மனுஷனாயிருந்தான். இருபத்தி ரெண்டு சாமுவேல் பதினேழு பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு படிங்க.
தாவீது மக்னாயிமில் சேர்ந்தபோது அம்மோன் புத்திரரின் தேசத்து ரப்பா பட்டத்தானாடி பட்டணத்தானாகிய சோபி என்னும் நாகாசின் குமாரனும் லோதேபார் ஊரானான அம்மியேலின் குமாரன் மாகீரும் ரோகேலிம் ஊரானும் கீலேயாத்தியனுமாகிய பர்சிலாவும் மெத்தைகளையும் கலங்கங்களையும் மண்பாண்டங்களையும் கோதுமையையும்
என்னென்னலாம் கொடுத்தாரு பாருங்க.
வார்கோதுமையையும் மாவையும் வறுத்த பயற்றையும் பெரும் பயற்றையும் சிறு பயற்றையும் வறுத்த சிறு பயற்றையும்
ம் அடுத்த வசனம்.
தேனையும் வெண்ணெயையும் ஆடுகளையும் பால் கட்டிகளையும் தாவீதுக்கும் அவனோடிருந்த ஜனங்களுக்கும் சாப்பிடுகிறதற்கு கொண்டு வந்தார்கள்.
ஆ தேனையும் ம் ஆமென். யாரா அவரு? பெரிய டான். நம்ம சொல்லுவோம், எனக்கு வயசு எண்பது ஆயிடுச்சு, இப்போ கூட பாஸ்டர் நீ சும்மா கேட்டுக்கினே இருக்கிறியே அப்படி இல்லாம எண்பது வயதுலையும் கர்த்தர் என்ன பண்ணாரு? போஷிக்கும்படியாக கர்த்தர் வைத்தார். எப்படி பாருங்க, வனாந்திரத்தின் பாதையில நீ போய் கொண்டிருந்த பொழுது கர்த்தர் ஒரு தாவீதை தாவீதுக்கு உதவும்படியாக கர்த்தர் பர்சிலா என்கிற ஒரு மனுஷனை கர்த்தர் என்ன பண்ணாராம்? தெரிந்து கொண்டார். ஒன்று ராஜாக்கள் பதினேழு ஒன்பது வாசித்து முடிக்கும் ஒரு சில வார்த்தைகளை.
நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போய்.
நீ சீதோனுக்கு அடுத்த, ஆமா, அங்கே போ, அங்கே ஒரு விதவை இருக்கிறா, போ, அங்கே போ. ஆண்டவர் எலியாவுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ போ, அங்க போ. இன்னைக்கு நீங்க நீங்க போய் எத்தனை பேர் உடைஞ்சு போய் வந்திருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களோடு உங்களை பார்த்து ஆண்டவர் பேசுகிறார். நிறைய பேர் கைவிடப்பட்டு எல்லாமே இருந்தும் இல்லாதது போல நீங்கள் வந்திருக்கலாம். கர்த்தர் உங்களோடு கூட இடைப்படுகிற ஒரு தேவனா இருக்கிறார். ஆண்டவர் உங்களோடு பேசுவார். சகோதரி, ஐயா, கர்த்தரோடு பேசுகிறார். ஆமென். ஆண்டவர் சொல்றார், நீ போ, அங்க போ. அந்த அம்மா சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? அந்த அம்மாவுடைய ஸ்டேட்மெண்ட் படிங்க. அதற்கு அவள், பானையில் ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். நல்ல விஷயத்துக்கு வாங்க. இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு என்ன பண்ண போறோம்? இதுதான் பராமரிப்பு இல்லாதவனுடைய ஸ்டேட்மெண்ட். நானும் என் குமாரனும் சாப்பிட்டு என்ன பண்ண போறோம்? பஞ்சம். நானும் என் குடும்பமும் சாவ. இப்போ வந்து இது ஒரு கொஞ்சம் இதுவாயிடுச்சுன்னா குடும்பமா செத்துடலானுங்கிறோம் பாஸ்டர். சூப்பராக இருக்குது பாரு. இப்போ முதல்ல ஒண்டியா இருந்த, இப்போ குடும்பமா போயிடுறான். தென் இங்க கொரியா தேசத்துல, தென் கொரியா தேசத்துலயா, தென் தென் கொரியா, ஆமா தென் கொரியாவா வட வட கொரியா தேசத்துல கிங் ஜாம் அவர் இருக்கார் பார்த்தீங்களா, ஏதோ ஒரு கொரியா. அதுல யாராவது தூக்கு மாட்டின்னு செத்துட்டாங்கனாக்கா அவர் வந்து அவங்க குடும்பத்தில் எல்லாருமே சுட்டுருவாராம். யாராவது ஒருவர் செத்துட்டாங்கன்னா அவங்க அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, மாமா, மச்சான் எல்லாருமே, நீ என்னத்துக்கு உயிரோடு எல்லாருமே செத்துப்போம். அதனால யாருமே என்ன பண்ண மாட்டாங்களா, சாகிறதுக்கே பயப்படுவாங்களாம். நம்ம ஒருத்தர் செத்துட்டா எல்லாருமே என்ன பண்ணிடுவாங்க, ஆமா போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப உறுதியாக அவங்க என்ன பண்ணுவாங்களா, அவர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. இங்கே அவங்க சொல்றாங்க, நானும் என் குமாரனும் சாப்பிட்டு என்ன பண்ண போறோம், சாக போகிறோம்யா. இந்த நேரத்தில் வந்து எனக்கு இது பண்ணுவா அதை பண்ணிடுவா அப்படின்னு சொல்றேன். நான் சொல்லுகிறேன், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நீங்கள் வந்திருந்தாலும் கர்த்தர் உங்களை பராமரிக்கிற ஒரு தேவனா இருக்கிறார். அவர் சூப்பரா சொல்றாரு பாருங்க, என்ன சொல்றாரு? அடுத்த வசனம் படிங்க சகோதரி, அடுத்த வசனம், அடுத்த வசனம் படிங்க. ஒன்று ராஜாக்கள் பதினேழு பதிமூன்றுல சீக்கிரம் முடியும்.
அப்பொழுது எலியா அவளை பார்த்து, பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்து.
ம் ம் ஆ ம் அவர் சொல்றாங்க பாருங்க, கொஞ்சம் இருக்குது அதை சாப்பிடலான்னு இருக்கிறோம். ஆனா இவர் சூப்பரா பேசுறாரு. என்ன பேசுறாருனாக்கா, அம்மா எதுக்கு போய் நீ சாவலாம் போற அப்படிலாம் பேசல. நீ எதுக்கு நீ போய் சாகணும், நீ ஏன் உன் குமாரனை சாகணும் அப்படி எதுவுமே சொல்லல. அருமையா சொல்றாரு. என்னன்னா அந்த வாழ்வதற்கு தேவையான வழியை அங்க கரெக்டா என்ன பண்றாரு, அப்படி போய் அழகா காமிக்கிறாரு. ஆமென் சொல்லுங்க. இதுதான் நமக்கு தேவை. ஊழியக்காரன் சொல்ற ஆலோசனை என்னன்னா, கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கும் பொழுது கர்த்தர் உனக்கு என்ன பண்றாரு, புதிய காரியங்களை கர்த்தர் செய்கிறார். ஆமென். அப்பொழுது எலியா அவளை பார்த்து, நீ என்ன பண்ணாத, பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்து. ஆனா அதுல ஃபர்ஸ்ட் சொல்றதை எடுத்துட்டு வந்து என்ன பண்ண, எனக்கு கொடு, அப்புறம் என்ன, நீ உன் குமாரனும் சாப்பிடலாம். வசனம் பதினாலு படிங்க, பதினாலு படிங்க.
கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையின் மா செலவழிந்து போவதும் இல்லை.
ம் அந்த மழை வர்ற வரைக்கும் அந்த பானையில மாவு எடுக்க எடுக்க எடுக்க, ஒரு ஆமென்னு சொல்ல கரங்களை தட்டு. நீ பீரோலேருந்து காசு எடுக்க எடுக்க, அந்த நகையை எடுக்க எடுக்க, அந்த பணத்தை எடுக்க எடுக்க அப்படியே வந்துனே இருக்கணும். அப்படியே ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. எடுக்க எடுக்க அது வந்துகிட்டே இருக்கு. இதுதான் அந்த தேசத்துல மழை வர்ற வரைக்கும் பானையில மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறையவில்லை அப்படின்னு சொன்ன மாத்திரத்தில் கடைசி நித்திய நித்தியமாய் அவர்கள் என்ன செய்தார்கள்?
குறைந்து போவதும் இல்லை.
கர்த்தர் அவர்களை போஷித்தார். இன்னைக்கு யார் உன்னை பராமரிக்குதுன்னு ரொம்ப கலங்கி போய் வந்திருக்கிற பாத்தியா? யாருமே இல்லையேப்பா எங்களுக்கு. உனக்கு யார் வேணும்? ஆண்டவர் சொல்ல, நான் இருக்கிறேனே. ஆண்டவர் சொல்லுவார், நான் இருக்கிறேன், நீ இருக்கிற, நீ பரலோகத்தில் இருக்கிற, உன்னோட தானே நான் இருக்கிறேன், உன்னோட கூட தானே நான் இருக்கிறேன். சரியான வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் உன்னோட கூட ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். நம்முடைய தேவன் எப்படியோ பாதியில கழட்டி விட்டு போகிற தேவன் அல்ல, பராமரிக்கிற தேவன், போஷிக்கிற தேவன், அரவணைக்கிற தேவன், காப்பாற்றுகிற தேவன், நம்மோடு பேசுகிற தேவன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையின்படி அற்புதங்களை அவர் செய்கிற ஒரு தேவனா இருக்கிறார். ஆமென். லூக்கா பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தி நாலாம் வசனத்துல எரிகோவிலிருந்து ஒருவன் புறப்பட்டான் என்று சொல்லப்படும். அவன் குற்றுயிராய் அவன் கிடந்தான். படிங்க பத்து முப்பத்தி நாலு.
கிட்ட வந்து அவனுடைய காயங்களில் எண்ணெயும் திராட்சரசமும் வார்த்து காயங்களை கட்டி.
கிட்ட வந்து ம் இங்கே நான் பார்க்கிறோம். இங்கே யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் யார் வந்தது? ஃபர்ஸ்ட் யார் வந்தது? ஒருத்தன் அடிபட்டு கிடக்கிறான் பிரதர். ஃபர்ஸ்ட் யார் வந்தது? ஆ ஃபர்ஸ்ட் யார் வந்தது? நாட்டாரா? ஃபர்ஸ்ட் யார் வந்தது? லேவியன். அப்புறம் யார் வந்தது? ஆ சமாரியனா. ரெண்டாவது யார் வந்தது? ரெண்டாவது ஆசாரியன். ஃபர்ஸ்ட் லேவியன், அப்புறம் ஆசாரியன், அப்புறம் தான் யார் வருது? சமாரியன் வருகிறான். நம்ம பார்த்தீங்களா, நம்மளுக்கு வேலை என்னன்னா காயம் கட்டுகிற வேலை. ஆமென் சொல்லுங்க. அவன் கிட்ட வந்து அவனுடைய காயங்களில் எண்ணெயும் திராட்சரசமும் வார்த்து காயங்களை கட்டி அவனை தன் சுய வாகனத்தின் மேல் ஏற்றி அவனை சத்திரத்துக்கு கொண்டு போனான். நம்முடைய ஊழியமே தான். சமாரியன், நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே. ஹல்லேலூயா. இந்த காயங்களை பார்க்க பார்த்த உடனே பிரதர் சிஸ்டர் கவலைப்படாதீங்க. யாரெல்லாம் நொறுங்கி போய் வந்திருக்கிறார்களோ அவர்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்றீங்களா? அவங்களுக்காக ஜெபம் பண்ணீங்களா? ஹல்லேலூயா. ஆமா, நீ பேசுவ, எனக்கும் இப்படி தான் ஆச்சு, அந்த நேரத்தில் நான் ஒன்றும் பண்ணல, கொஞ்சம் பாயாசத்தை போட்டு கொடுத்து காலி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றீங்களா? இல்லை என்ன பண்ணுவீங்க? அவருடைய காயங்களை நீங்கள் காண் அவர்களை காணும் பொழுது அவர்களுக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும்.
பிரதர் சிஸ்டர் கவலைப்பட, அவங்க எவ்வளவு நொறுங்கி போய் வந்திருக்கிறாங்க, அதை நீங்கள் முதல்ல கேட்ச் பண்ணுங்க. கவுன்சிலிங் வரும்போது அவங்களுக்காக சரிங்க பிரதர், நம்ம இதுக்காக என்ன செய்யலாம், ஜெபிக்கலாம். முதல்ல அந்த வார்த்தையை சொல்லி பாருங்க, பழகுங்க. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க பிரதர் சிஸ்டர். என்ன பண்ண, காயங்களுக்கு காயங்களில் அவனுடைய காயங்களில் எண்ணெயும் திராட்சரசமும் வார்த்து காயங்களை கட்டு. முதல்ல சபையில் வந்த ஆடை தேறதில்லை, போன ஆட்டை, ஆமாம் வந்த ஆட்டையும் பார்க்கறதில்ல, போன ஆட்டையும் தேர்றதில்லை, அப்படியே கிடக்குது. யாருங்க புதுசாக வந்தது, யாரோ வராங்க உட்காந்து, அதுவும் சேரில் உட்காந்து அப்படியே அனனிஷியா கொடுத்த மாதிரி மயக்க வச்ச மாதிரி அப்படியே உட்காந்துக்குது. அப்படியே புதிதாய் வந்தவர்களை நாம் இப்பொழுது எழுந்து நாம் அவர்களை கரங்களை கொடுத்து நாம் வரவேற்போமாக அப்படின்னு உடனே, ஆ ஆ எவ்வளோ பேர் வந்தாங்க போனாங்க, நான் ஒழுங்காக வந்துருக்காங்க, வந்தவங்களே தான் வந்துனுக்குறாங்க அப்படின்னு அப்படியே நெட்டு பிடிச்ச மாதிரி உட்காந்துங்க. அப்படியே உட்காந்து எழுந்து நான் போக மாட்டேன். அவளை பா பிரதர் எங்கே வந்தவர், சாப்பிடும் போது பாருங்க அவர்கள் குழுவாக புதிதாய் வந்தவர்களை அவர்களை போய் பார்த்து விசாரித்து, சிஸ்டர் எங்கிருந்து வரீங்க, பிரதர் எங்கிருந்து வரீங்க அப்படின்னு. ஆமாம், நம்ம யாரையும் சபைக்கு புதுசாக வரவே விட்டுற மாட்டோம். சேரே கொடுக்க மாட்டோம், பாட்டு புக்கும் கொடுக்க மாட்டோம், பைபிளும் கொடுக்க மாட்டோம், எதையுமே கொடுக்க மாட்டோம். போங்க பின்னாடி போங்க, பின்னாடி அந்த போர்ட்டிகள் போங்க, அங்கே போங்க. நாங்கள் பதினைந்து ஆண்டு காலமாய் நாங்கள் இந்த சபைக்கு வருகிறோம் தெரியுமா, இருபது ஆண்டு காலமாய். நீ பரலோகம் போவியான்னு பாரு. முதல்ல சேர் கொடுக்க மாட்டேற, பாட்டு புக்கு கொடுக்க மாட்டேற, பைபிள் கொடுக்க மாட்டேற, சோத்திரம் பண்ண மாட்டேற. சாப்பாட்டில் கஷ்டப்படுறவங்களுக்கு மகேந்திரன் ஐயா சாப்பிட்டு இருந்தா கூட அப்படியே பார்த்து முறைக்க முறைக்க சாப்பிட்டு அப்படியே நீ சாப்பாடு வாங்க நீங்கள் போவ, ஐயா வேணுமா என்ன பண்ண மாட்டோம், கேட்க மாட்டோம். இதுதான் காயங்களை கட்டுறது, சபைக்குள்ளே கட்டுற. நான் பார்க்குறேன், ஒவ்வொருத்தரையும் பார்க்குறேன், என்ன பண்ணுறேன்னு வாய் பயங்கரமாக வருது. இப்போ பார், இவ்வளோ நேரம் கோட்டுவா வந்து இந்த வாய் இன்னும் கொஞ்ச நேரம் கயா முயான் கயா. இந்த கார்ட்டூனில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பேசினே இருப்பாங்க பாருங்க, எஃப்எம்ல பேசினே இருப்பாங்க, விடவே மாட்டாங்க, ஒரு இது கூட விட மாட்டாங்க தொடர்ந்து. இப்போது நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது எஃப்எம் ரேடியோ பதினைந்து பாயிண்ட் ஐந்து. நீங்கள் இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கிற பாடல் இந்த பாடல் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி ஒரே கயா முயா, ஆராதிப்போம் துதிப்போம், ஆராதிப்போம் துதிப்போம். ம், ம், நீ என்னதான் சொல்ல, நாங்கள் பெரிய பெரிய பாஸ்டர் ஆல்வின் தாமஸே பார்த்தோம், உங்களால் நான் பார்க்க முடியாதுன்னா துதிக்கிறவங்களுக்கே நாங்கள் நாங்கள் என்ன பண்ணுவோம், பயங்கரமாக கொடுப்போம். நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம், ஆனால் நீங்கள் நல்லா செய்வீங்க, நல்லா ஆண்டவரை துதிங்க. ஆமென். காயங்களை கட்டு. ஒரு ஓரமாக ஒரு உட்காந்துருக்காங்களா, அவங்கள போய் பார்த்து பேசு. பிரதர் என்ன, சிஸ்டர் ஏன் ஒரு மாதிரி இருக்கிறீங்க, சும்மா கேட்டு பாருங்களா, கண்ணுலேருந்து தண்ணி வந்துடும். ஆமென். நம்மளை கேட்கறதுக்கு யாரும் இல்லையே, அவங்களை பார்ப்பதுக்கு யாரும் இல்லையே. ஆமென். இந்த பக்கம் பார்த்தா சகோதரிங்க வாலிப பெண்கள் உட்காந்து அழுதுங்கிறாங்க, அந்த பக்கம் பார்த்தா வாலிப சகோதரர்கள் அந்த பக்கம் அப்படியே ச சட்டை பேண்ட்லாம் அப்படி இருக்கும், சொல்கிற என்ன ஏற அப்படின்னு. அந்த பக்கம் இந்த இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சகோதரிங்க, இந்த பக்கம் பார்த்தா ஆயாங்கெல்லாம் உட்காந்து அழுதுங்க, ஐயோ ஐயோ, அந்த பக்கம் பார்த்தா சகோதரர்கள், அது மேலே பார்த்தா சிறு பிள்ளைகள் போய் டேப்பை திறந்து குளிச்சுன்னுக்கிறாங்க. ஒவ்வொரு ஒரு ஒரு கேட்டகரிஸ் அவர்கள் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை பார்க்கும் பொழுது இந்த ஆடியோ ரூமில் பார்த்தா சாம்பார்லாம் கீழே ஊற்றி கிடக்கும். உடனே அவங்க இந்த ஜோசப் வந்துட்டு சாம்பார்லாம் கீழே வச்சு என்ன இங்க ஒரு சாம்பார் தட்டு ஒன்று வரக்கூடாது, வெளியே போகலாம் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லாரும் இந்த இடத்துல வந்து பார்த்தாங்க. கடைசியில் பார்த்தா இந்த இடத்துல சாம்பார் எல்லாம் ஊற்றி கிடக்கு. மனுஷர்கள் சாப்பிட்றார்களோ மேட் என்ன செய்யும், சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டுக்கணும். யார் ஒருவன் காய வாய காயப்பட்டு கிடக்கிறான்னு அவனை பார்த்து பேசு. ஆமென். அவனுக்கு ஆறுதல் சொல்லு. நீ புதுசாக ஊழியத்துக்கு எங்கன்னா போனேன் போன வாரத்தில் யாராவது போய் ட்ராக்ஸ்லாம் கையில் பேக்கில் போட்டுக்கின்னு ஏசு நேசிக்கிறா, ஏசு அதான் அடிக்கிறானா பாஸ்டர், அதனால தான் வீட்டில் இருக்கிறேன். சரி, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு அல்லது எதிர் வீட்டுக்காரங்களுக்கு இல்லை யாராவது ஒருவருக்கு இயேசு உங்களை நேசிக்கிறார், உடைந்து போய் இருக்கிற உள்ளங்களை கர்த்தர் தேற்றுவார் அப்படின்னு யாருக்கா ஒருத்தருக்கா சொல்லியிருக்கீங்களா? இல்லை. நீ சபைக்குள்ளேயும் ஊழியம் செய்ய மாட்டுற, வெளியிலையும் போய் ஊழியம் செய்ய மாட்டுற. கேட்டா எனக்கு கஷ்டமே பாரமாகுது. நீ இயேசு பாருங்க ட்ராக்ஸ் கொடுக்கும்போது நம்மளே சொல்லுவோம், இயேசு உன்னை நேசிக்கிறாரப்பா. அவன் சொல்லுவான், முதல்ல உன்னை நேசிக்கிட்டோம் போ, உனக்கே ஆயிரம் பிரச்சனை இருக்குது போல தெரியுது, நீ போ அப்படின்னு. நீ சந்தோஷ முகத்தோடு பிரதர் இயேசு உங்களை நேசிக்க, அவர் சிரித்த முகத்தோடு அவளை பார்த்து பேசின நான் பார் எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிறேன், எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறேன், இந்த சந்தோஷம் கர்த்தர் கொடுத்தா, இந்த மகிழ்ச்சி கர்த்தர் கொடுத்தா என்று சொல்லி ஆண்டுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி நீங்க ஆண்டுடைய நாமத்தை நீங்க உயர்த்த வேண்டும். Praise the Lord. Hallelujah. விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்கள். எத்தனை பேர் விசுவாசி? கர்த்தர் என்னை பராமரிக்கிறார் எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் என்னை அரவணைக்கிறார் எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. ஒன்றுக்கு கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூட தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். எல்லா ஸ்தோத்திரத்தோடு சொல்லுங்க. சபைக்குள்ள ஊழியம் செய்யுங்க ஐயா, சபைக்குள்ள ஊழியம் செய்யுங்க. இங்க வந்து ஊழியம் செய்யுங்க. எடுத்தோன்னே பைக் ஸ்டார்ட் பண்ண உடனே பறந்துன்னு போயிடாத. உடனே என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் மூல ஒரு சிலர் இப்போ முதல்ல நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகி அப்பதான் போவாங்க, முடிச்சிட்டு ஆமேன்னு சொல்லிட்டு போவாங்க. இப்போ என் ஆத்துமாவே சொல்றதுக்குள்ள போயிடுறாங்க. பாயா பாயா, நீ வேணாம் வேணாம், ஆசீர்வாதம் வேணாம், ஒன்றும் வேணாம், பாயா நீ போட்டுங்கடப்பா, எப்படின்னா போட்டு அப்புறம் போட்டு வச்சுட்டு இன்னொரு தடவை உட்காந்து இன்னொரு பேட்ச் நீ சப்ஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுவேன் போப்பா அப்படின்னு. ஆசீர்வாதம் கூட வேணான்றாங்க. அவ்வளோ ஃபாஸ்ட், அவ்வளோ வேகமாக இருக்கிறார்கள். தேவனுடைய சமூகத்தில் தங்கியிருப்பதே, சர்ச்சில் தங்கியிருப்பதே நாடுவேன் அப்படின்னு நான் சொல்கிறோமா? இல்லை. உட்காந்து ஆரம்பம் உட்காந்து நம்ம என்ன செய்யலாம், ஏது செய்யலாம் அப்படின்னு நம்ம என்ன செய்யறதில்ல, பேசுறது இல்லை. முடித்த உடனே இப்போல என் ஆத்மாவை கர்த்தரை ஸ்தோத்திரம், நாம் எழுந்திருப்போம், அப்பயே போயிடுறாங்க. நம்ம கடைசி ஜெபத்துக்கு எழுந்திருப்போம்னு சொல்ற முறை எழுந்திருப்போமாக அப்பயே போயிடறாங்க. போப்பா போப்பா, எவ்வளோ நாள் தான் நாங்களாம் கேட்டுன்னு இருக்கிறது அப்படின்னு. இது தேவனுடைய பாக்கியம், ஸ்லாக்கியம், கிருபை. ஆமென். கர்த்தருடைய ஆலயத்தில் இருந்து பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். ஹல்லேலூயா.
பஸ்ஸில் இங்கிருந்து கோயம்பேட்டுக்கு ஏறுற, நீ சொன்ன டைமுக்கு போகல, பாதியில் அப்போ தான் பெருமுத்தூர் பெரும் ஸ்ரீபெரும்புத்தூர் போகிறாங்க, அங்கேயே இறங்கிறியா? ஐயோ என்ன என் டிரைவரு அப்படின்னு இறங்கிறியா? இல்லை, காசையும் கொடுத்தாச்சு, டிக்கெட்டும் வாங்கியாச்சு, பல்ல கட்டுன்னு அப்படியே உட்காந்துன்னு இருக்கிற. டிரைவரையும் அடிக்க முடியல, கண்டக்டரையும் கேட்க முடியல, எதனா கேட்டால் நம்மளை இறக்கி விட்டுருவோம். அப்படியே பல்ல கடிச்சிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறேன். ஆனால் ஒன்று, பஸ்ஸுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னாக்கா, பஸ்ஸில் தூங்கின்னு வரலாம், இங்கே தூங்கவும் முடியல. அந்த காற்று பட்ட உடனே என்ன பண்ணணும், தூங்கிடலாம். இங்கே தூங்க முடியல, ஆனாலும் தூங்கிறாங்க. அதற்குன்னு அழைக்கப்பட்டவர்களும் சிலர் இருக்கிறார்கள். அவர்கள் காயப்பட்டவர்களை காயம் கட்டுவதுதான் ஒரு நல்ல ஒரு பராமரிப்பு. எழுந்திருப்போமாக.